இந்த வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் பலரின் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் ஒரு சக்தி வாய்ந்த காலம். சில ராசிகளுக்கு இந்த மாதம் சாதாரண மாதமில்லை. அது ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு ஜாக்பாட் மந்த். அதிர்ஷ்டம், பணவரவு, தொழில் உயர்வு, கொடுத்த முயற்சிக்கு பலன் அனைத்தும் ஒரே நேரத்தில் சேரும் நான்கு ராசிகள். நீங்கள் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் யாருடைய ராசி இதில் இருக்கிறதா? இருந்தால் எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இயற்கையின் பேரருள் கிடைக்கும் இந்த நாலு ராசிகளின் பட்டியலை இப்பொழுது பார்ப்போம். சிம்ம ராசி. டிசம்பர் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு காத்திருந்த கதவுகள் திறக்கும் மாதம். முடியாமல் இருந்த ஒரு பெரிய வேலை முடிவுக்கு வரும். முதலீடு மற்றும் பணவரவில் அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு ஜாக்பாட் கிடைக்கப் போகும் மாதமாக இருக்கும். உயர் பதவி, புதிய பொறுப்பு கிடைக்கும். வீட்டில் இருந்த மன அழுத்தம் குறைந்து குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். வராது என்று நீங்கள் நினைத்த பணம் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களை வந்து சேரும். புதிய வருமானங்களும் வந்து சேரும். உறவுகளில் இருந்த மனக்கசப்புகள் முடிவுக்கு வரும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம் கிடைக்கும் மாதமாக இருக்கும். இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்கள் செய்த எந்த முயற்சியும் இரட்டிப்பு பலனாக கிடைக்கும் மாதமாக இருக்கும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையை டிசம்பர் முழுவதும் பெரிய முன்னேற்றம் சூழ்ந்திருக்கும். திடீர் உயர்வு, பதவி மாற்றம் அல்லது சம்பள உயர்வு இருக்கும். வியாபாரத்தில் புதிய கிளை தொடங்கும் வாய்ப்பு கிடைக்கும். பணம் சிக்கியிருந்த வழிகளில் எளிமையாக பணம் கிடைக்கும். புதிய வீட்டிற்கு, சொத்திற்கு அல்லது வாகனத்திற்கு முயற்சிக்கும் சரியான நேரம். சில தனுசு ராசிக்காரர்கள் காதலித்தவரை திருமணம் செய்யும் காலமாக இருக்கும். திருமணமாகியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கையின் புதிய பாதைக்கு செல்லும் நேரம். ரிஷப ராசி. இந்த மாதம் ரிஷப ராசிக்காரர்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் அதிர்ஷ்டம் சேர்ந்து வெற்றி தரும். கடன் வாங்கியவர்கள், கடனில் இருந்தவர்கள் விடுபடும் மாதமாக இருக்கும். புது வேலை, பிசினஸ் தொடங்க விரும்புவோருக்கு நல்ல காலமாக இருக்கும். சொத்து வாங்குவதிலும் விற்பதிலும் பெரிய லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட சிறிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இந்த மாதம் ரிஷப ராசி நீங்களே உங்களை பற்றி பெருமை கொள்ளும் அளவிற்கு பலன் கிடைக்கும் மாதமாக இருக்கும். மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் அருட்கொடையால் நிரம்பிய காலம். வேலை பளுவிலிருந்து திடீர் உயர்வு, எதிர்பாராத புதிய வாய்ப்புகள், புதிய வருமானம் வந்து சேரும். உறவுகளில் அமைதி, காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். தெய்வ வழிபாடு சிறந்த பலன்களை தரும். அதிர்ஷ்டம் ஒரே மாதத்தில் எல்லோருக்கும் வராது. ஆனால் இந்த டிசம்பர் மாதத்தில் சிம்மம், தனுசு, ரிஷபம், மீனம் இந்த நான்கு ராசிகளுக்கும் ஜாக்பாட் நேரம். இவர்களது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள், மகிழ்ச்சிகள், புதிய தொடக்கங்கள் காத்திருக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தால் லைக் செய்யவும். உங்கள் ராசி இதில் இருந்ததா? கமெண்டில் சொல்லுங்கள்.